சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தேர்வு நிலை பேரூராட்சின்னு போட்டிருக்காங்கல்ல, இதுல தேர்வு நிலை இப்போ வரணும், தேர்வு நிலை பேரூராட்சின்னு வரணும். ஏன்னா தேர்வு நிலை அப்படிங்கிறது நிலைமொழி, பேரூராட்சி அப்படிங்கிறது வருமொழி. நிலைமொழியும் வருமொழியும் சந்திக்கின்ற பொழுது ஒற்றெழுத்து வரும். அப்ப தேர்வு நிலை அப்படிங்கிறதுல ஐ வருது, நிலைமொழியில கடைசி எழுத்து எழுது ஐ வருது. அப்ப தேர்வு நிலை ஐ எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து காசாத்தப்பா வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து கண்டிப்பா வரும். அப்ப தேர்வு நிலை கூட்டல் பேரூராட்சி, தேர்வு நிலை பேரூராட்சி இப்போ வரணும். அப்புறம் கலைஞர் நகர்ப்புறன்னு போட்டிருக்காங்க. கலைஞர் நகர்ப்புறன்னு வராது, கலைஞர் நகர்ப்புற இப்போ வரணும். ஏன் வரணும் அப்படின்னா ய, ர, ள, முன் க, ச, த, ப மிகும் என்ற விதிப்படி இரு எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். இப்ப நகர் கூட்டல் புறம் நகர்ப்புறம் இப்போ வரணும். சரிங்களா? தேர்வு நிலை பேரூராட்சி இப்போ வரணும், நகர்ப்புற இப்போ வரணும். சரிங்களா? இப்போ போட்டு திருத்தம் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.